ஆம்ஸ்ட்ராங் அண்ணன் பேக்கப் பண்ண கேண்டிடேட் ஜெயிச்சிருக்காங்க. காவல்துறையை பொறுத்தவரை எல்லா ஆங்கிள்லையும் செக் பண்றாங்க, எவ்ரி ஆங்கிள் செக் பண்றாங்க. பார் கவுன்சில் ஃபைட் இது காரணமா இருக்குமா? பார் கவுன்சில் கேண்டிடேட் யாரு? நீங்க எதுக்கு வந்து ஆம்ஸ்ட்ராங் அவங்க மேல நீங்க கேஸ் கொடுத்தீங்க? அது எதுக்கு பஞ்சாயத்து பண்ணி அந்த கேஸை வித்ட்ரா பண்ணீங்க? எல்லா கேள்விகளுக்கும் பால் கனகராஜ் அவங்க பதில் சொல்லியிருக்காங்க. அவருக்கும் அவருக்கும் இருந்த உறவு என்ன, ஏன் சண்டை போட்டாங்க ரெண்டாயிரத்தி பதிமூணு பதினாலுல, பார் கவுன்சில் ஃபைட் என்ன? இது முதல் பார்ட். இரண்டாவது பார்ட், சரண்டரா அக்யூஸ் சரண்டரான அல்லது கைது செய்யப்பட்ட சில குற்றவாளிகளுக்கு இதற்கு முன்னாடி நான்கைந்து வருடத்துல பால் கனகராஜ் அவங்க லாயரா இருந்திருக்கிறாங்க. அதை பற்றிய கேள்வி கேட்டிருக்காங்க. அதனால் என்னை பொறுத்தவரை காவல்துறை பால் கனகராஜ் அவர்களை அழைத்தது தவறு கிடையாது. எல்லா கோணத்திலையும் விசாரிக்கிறாங்க, கேளுங்க கேள்வி. பால் கனகராஜ் அண்ணன் விசாரணைக்கு ஆஜரானதும் சரிதான், பண்ணணும். காவல்துறை கூப்பிடுறாங்க, காவல்துறை கேட்கின்ற பத் கேள்விக்கு பதில் சொல்வது நம்முடைய கடமை சொல்லியிருக்கிறாங்க. இப்படித்தான் நான் இதை பார்க்கிறேன். ஏன்னா பால் கனகராஜ் அண்ணனுக்கு அந்த பேக்ரவுண்ட் இருக்கு. அவர் நம்பர் ஒன் கிரிமினல் லாயர் இன்னைக்கு தமிழ்நாட்டில், சென்னையில் is number one criminal lawyer. அதனால அரசியலுக்கு வந்த பால் கனகராஜன் நான் ஃபோன் பண்ணி, அண்ணா நீங்கள் bjp யில் இருக்கணும்னா நீங்கள் கிரிமினல் கேஸே நடத்தக்கூடாதுன்னா எப்படி அவர் இருப்பார்? இன்னைக்கு நீங்கள் பாருங்க, அபிஷேக் மனு சங்வி எடுத்துக்கங்க, காங்கிரஸினுடைய பெரிய லாயர் எடுத்துக்க, எல்லாத்துக்கும் அப்பியர் ஆகிட்டு இருக்கிறாங்க. எங்கே முரண்பாடு இருக்குன்னா, பால் கனகராஜன் பல இடத்துல நான் வித்ட்ரா பண்ண வச்சிருக்கேன் சில கேஸ். அதாவது bjp கவர்மெண்ட்டுக்கு எதிராக ஜிஎஸ்டி கேஸ் சில சில கேஸை நான் பால் கனகராஜன் அப்பியர் ஆக விடல, நான் வேண்டாங்கன்னா வித்ட்ரா பண்ணிக்கங்க, நம்ம அரசுக்கு எதிராக நீங்கள் போகக்கூடாது. அதே ஒரு பெருந்தன்மையாக வித்ட்ரா பண்ணியிருக்காரு. அதே போல நான் கட்சியில் இருக்கக்கூடிய பால் கனகராஜன் எந்த கிரிமினல் கேஸும் ஆஜராகாதுன்னு சொல்றதுக்கு எனக்கு என்ன உரிமை இருக்கு? ஏன்னா சில கேஸ்ல சில குற்றவாளிகள் வரத்தான் செய்வாங்க, டாப் கிரிமினல் லாயர்ஸ் ஆஜராவாங்க. நான் தான் சொல்றேன், எனக்கு சென்னையில் இவர் தான் நம்பர் ஒன். அதனால் மாநில தலைவராக எனக்கும் என்னுடைய லிமிட் தெரியும். ஒரு தனி மனிதனை கூப்பிட்டானே நீங்க bjp க்கு வந்துட்டீங்க, எந்த கேஸும் பண்ணாதீங்கன்னா பால் கனகராஜனுக்கு சம்பாதனை என்ன? அதனால் அவருடைய வேலையை அவர் செய்கிறார். காவல்துறைக்கு அதில் சந்தேகம் இருந்து கேள்வி எழுப்பினாங்கன்னா அதை பால் கனகராஜ் அவர்கள் காவல்துறையை சந்திச்சு பதில் சொல்லிட்டு வருவாங்க.
சார், ரெண்டு அமைச்சர்கள் மேலே கேஸ் போட்டிருக்குமே ஹைகோர்ட்டில்.
சார், அந்த வன்னியர் மற்றும் தலித் மக்கள் அரசியல்லையும் சரி அரசுலையும் சரி, வன்னியர் மற்றும் தலித் மக்கள் அரசியல்லையும் சரி அரசுலையும் சரி உயர் பதவிக்கு வரக்கூடாது அப்படிங்கறக்காக மே மேற்கு சாதியில் இருக்கக்கூடியவங்க வந்து சூழ்ச்சியும் சதியும் பண்றாங்க.
ரெண்டையும் சொல்றேன். ஆமாங்கண்ணே. ஆ
அதுல தமிழக அரசு பலியா இருக்கு அப்படின்னு வேல்முருகன் தெரிவிச்சிருக்கார், குற்றச்சாட்டிருக்காரு.
ஆனால் இதுக்கு முன்னாடி இன்னொரு ஆன்சர் நான் சொல்லணுங்கன்னா, மிகுந்த ஒரு முக்கியமான முடிவை நம்ம கேபினெட் எடுத்திருக்காங்க. ரொம்ப ஒரு சரித்திரம் வாய்ந்த ஒரு முடிவு, எங்களுக்கு பெரிய மகிழ்ச்சி எடுத்திருக்கக்கூடிய முடிவை மோடி ஐயா நேற்று கேபினெட் மீட்டிங்ல எடுத்திருக்காங்க. அதாவது உச்ச நீதிமன்றம் சொல்லி இருக்கக்கூடிய கிரீமி லேயர் கான்செப்ட் எஸ்சி சமுதாய மக்களுக்கு பொருந்தாது என்கின்ற ஒரு சரித்திர முடிவை நேற்று பாரதிய ஜனதா கட்சி ஐயா மோடி அவர்கள் கேபினெட்ல எடுத்திருக்கிறாங்க. இது பாருங்க, எவ்வளவு பெரிய இது பாருங்க. சுப்ரீம் சுப்ரீம் கோர்ட்டே சொல்றாங்க, ஒரு முறை ரிசர்வேஷன் வந்துட்டாங்க அப்படின்னா அடுத்த முறை கட் பண்ணுங்க, கிரீமி லேயர் கொண்டு வாங்க, இதெல்லாம். ஆனால் நாம் அம்பேத்கர் ஐயா அதை சொல்லல.
கான்ஸ்டிடியூஷன் ஆஃப் இந்தியாவில் அன்டச்சபிலிட்டி தான் டச் ஸ்டோன். அன்டச்சபிலிட்டி அதுதான் டச் ஸ்டோனாக இருக்கோ தவிர பணமோ கிரீமி லேயரோ டச் ஸ்டோன் இல்லை என்பதை எனக்கு ரொம்ப தெளிவாக தெளிவுபடுத்தியிருக்கோம். நான் சென்னையில் இரண்டு நாட்களுக்கு முன்பு பேசும்பொழுது நான் சொன்னேன், அரசு பேசிய பிறகு நாங்கள் பேசுகிறோம். இன்றைக்கி நான் பேசுகிறேங்கன்னா அதுதான் பட்டியலின சமுதாய மக்களுக்கு, சகோதர சகோதரிகளுக்கு பாரதிய ஜனதா கட்சி கொடுக்கக்கூடிய மரியாதை. சுப்ரீம் கோர்ட்டே சொல்லிட்டாங்க, நாங்கள் இந்த டெசிஷன் எடுக்கிறோம், எடுக்க மாட்டோம். சுப்ரீம் கோர்ட்டே சொல்லி இருந்தாலும் கான்ஸ்டிடியூஷன் ஆஃப் இந்தியா தான் நமக்கு முக்கியம். அங்கே சொல்ல சுப்ரீம் கோர்ட்டு அறிவுறுத்தி இருக்கிறாங்க. அந்த அறிவுரையை ஏற்பதும் ஏற்காததும் அரசனுடைய விஷ். அரசு ஏற்கல, அறிவுறுத்திருக்காங்க. சுப்ரீம் கோர்ட் ஆர்டர் போடல, அறிவுறுத்திருக்கிறாங்க. இதை நம்முடைய அமைச்சர்கள்லாம் நேற்று பாரதிய ஜனதா கட்சியினுடைய எல்லா பட்டியல் சமுதாயத்தை சார்ந்த எம்பிக்கள் போய் பிரைம் மினிஸ்டரை பார்த்தாங்க. அண்ணன் முருகன் அவர்கள் உட்பட தமிழகத்திலிருந்து எல்லா தலைவர்களும் போய் பார்த்தாங்க. எம்பிக்கள் அவர்களும் வலியுறுத்தியிருந்தாங்க. கேபினெட் அந்த முடிவு எடுத்திருக்கோம். இது முதல்ல அந்த சந்தோஷமான செய்தியை பத்திரிகை நண்பர்களுக்கு சொல்வதற்கு கடமைப்பட்டிருக்கோம். இரண்டாவது, அண்ணன் வேல்முருகன் அவர்களோ நிறைய தலைவர்கள் பேசுறாங்க. ஆனா நல்லா புரிஞ்சுக்கணுங்கன்னா, பட்டியல் சமுதாயத்தினுடைய முன்னேற்றம் பாதிக்கப்பட்டது திராவிட அரசியல்னால தான். வன்னியர் சமுதாயத்தினுடைய முன்னேற்றம் பாதிக்கப்பட்டது திராவிட அரசியல்னால தான். இது என்னால் ஆதாரப்பூர்வமாக விளக்க முடியும். அது வருகின்ற காலத்தில் நம்ம பேசுவோம். அதாவது திராவிட அரசியல்ங்கிறது என்னங்கன்னா, ஜாதி பேதத்தை நீக்குவோம். இதுதான் அவங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது செப்டம்பர் பதினெட்டாம் தேதி ராபின்சன் பூங்கால ஆரம்பிச்சாங்க. பெத்தம்பாளைய தன்னன் தான், பெத்தம்பாளைய தன்னன் தலைமையில தான் மீட்டிங்கே நடந்துச்சு. நம்ம கொங்கு பகுதியை சார்ந்தவர் தலைமையில தான் முதல் மீட்டிங்கே நடக்குது. கருணாநிதி அவர்கள் இருபத்தி எட்டாவது பேரா அந்த மீட்டிங்ல இருக்கார். இவங்க வந்ததுக்கு அப்புறம், இந்த அரசியல் கொண்டு வந்ததுக்கு அப்புறம் தமிழகத்துல ஜாதி உணர்வை புகுத்தது யார்? இத்தனை வருஷமா திராவிட அரசியல் பண்றோம்னா பெரும்பான்மை சமுதாயம் இல்லாத ஒருத்தரை போட்டு எம்எல்ஏ எலெக்ஷன் ஜெயிக்கலாமே, பெரும்பான்மை சமுதாயம் இல்லாதவங்களை போட்டு எம்பி எலெக்ஷன் ஜெயிக்கலாமே. அதான் திராவிட அரசியல். எழுபது ஆண்டு காலம் திரும்பி பார்க்கும் பொழுது ஜாதி உணர்வை திராவிட அரசியல் அதிகப்படுத்தி இருக்குது, நம்பர் ஒன். இதிலே நிச்சயமாக பட்டியலின சமுதாய மக்களும் சகோதர சகோதரிகளும் வன்னியர் சமுதாய மக்களும், நான் ஜெனரலாக ஜாதியை பற்றி அதிகமாக பேசுறது இல்லைன்னு, எல்லா இடத்துலையும் இதனால பாதிக்கப்பட்டிருக்காங்க. ஏன்னா ஒரே குடும்பம், எங்க ரெப்ரசன்டேஷன் அவங்களுக்குலாம் எங்கண்ணே ரெப்ரசன்டேஷன்? ஒரே குடும்பம். கே என் நேரு பையனா, கே என் நேருவான காலத்துக்கு முன்னாடி பையனுக்கு போடு. அன்பில் மகேஷ் தர்மலிங்க அண்ணனா அவர் பையனுக்கு அப்புறம் இவர், வீரபாண்டி ஆறுமுகமா இவங்களுக்கு அப்புறம் இவங்க, பொன்முடி அண்ணனா இவங்களுக்கு அப்புறம் இவங்க, இப்படியே போட்டா எல்லா சமுதாயத்துக்கும் எங்க ரெப்ரசன்டேஷன் கிடைக்கும்? அதைத்தான் அண்ணன் கேட்ட கேள்விக்கான பதில். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அதை உடைக்கிறோம், அதை உடைக்கிறோம். எல்லா சமுதாயத்துக்கும் ரெப்ரசன்டேஷன், எல்லா தமிழ் மக்களுக்கும் ரெப்ரசன்டேஷன், கூட்டணி ஆட்சி. இதை தைரியமா திராவிட கட்சிகள் சொல்ல முடியுமான்னு கேளுங்க, சொல்ல முடியாது. சொன்னாங்கன்னா குறுநில மன்னர் ஆட்சி காணாம போயிடும். அதனாலதான் அண்ணன் கேட்ட கேள்விக்கும் அண்ணன் கேட்ட கேள்விக்கும் காமன் கருப்பொருள், திராவிட அரசியல்னாலதான் தமிழகத்துல இன்னும் பட்டியலினம் சகோதர சகோதரிகளுக்கு, சமுதாய மக்களுக்கு துன்புறுத்தல் இன்னும் நடக்குதுன்னா திராவிட அரசியல் தான் காரணம். இத்தனை வருஷமா நீங்க அரசியல் பண்ணீங்க, ஏன் இன்னும் ரெட்டை டம்ளர் இருக்கு? ஏன் என்ன பட்டியல் சமுதாய ஒரு சகோதரர் போய் கொடியை ஏற்ற முடியல? ஏன் கோயிலுக்குள்ள இன்னும் நீங்க நீங்க வந்து விடாம இருக்கீங்க சேலத்துல? அது ஏன் திமுக காரன் போய் தடுக்கிறீங்க? இன்னும் ஏன் சாதியை வச்சு சொல்றீங்க? இன்னும் ஏன் ஜாதியை வச்சு அரசியல் நடக்குது? அப்ப எழுபது ஆண்டு காலம் ஆறு முறை முதலமைச்சராக இருந்தாச்சு, அந்த பக்கம் ஆறு முறை இருந்தாச்சு. அப்படி இருந்து உங்களால சால்வ் பண்ண முடியலன்னா திராவிட அரசியல் தோற்று விட்டது என்று தானே அர்த்தம். ஜெயிச்சிருச்சுன்னு எங்க சொல்ல முடியும்?
சார், ரெண்டு அமைச்சர்கள் மேலே நேற்று வழக்கு பதிவு அது சும்மா ஹைகோர்ட்டில் பண்ணியிருக்காங்க.
அப்புறம் ரொம்ப பேசினா அப்புறம் நான் தான் காரணம்ன்றவாங்க. அதனாலதான் கொஞ்சம்
தங்கம் தென்ன இல்லை இல்லை சார், தங்கம்
சார், சென்னையில மீண்டும் முப்பத்தி ஒண்ணாம் தேதி கார் பந்தயம்
மூணு
தென்னரசு
நடக்கிறதா சொல்லியிருக்காங்க.
மணி ஆயிடுச்சு. என்ன
சென்னையில மீண்டும் முப்பத்தி ஒண்ணாம் தேதி கார் கார் பந்தயம் நடக்கிறதா சொல்லி தமிழக அரசு அறிவிச்சிருக்காங்க.
அண்ணா, எனக்கு ஒரு ரொம்ப சந்தோஷம் என்னன்னா, என்னை கொங்கு பகுதி கோயம்புத்தூர் ஏர்போர்ட்ல இறங்கணும் நண்பர் சொன்னார், அண்ணே நீங்கள் அந்த பிரச்சனையை பேசினதுக்கப்புறம் வாங்கின பணத்தை திரும்ப கொடுத்துட்டாங்கண்ணே, டிடியாக கொடுத்தேன் பணம் வந்துருச்சுனேன்.
சார், தங்கம் தென்னரசு
ஆனால் பணம் வாங்காமல் கொஞ்சம் அப்படியே இருக்கிறாங்க. அண்ணே, கார் பந்தயத்தை நடத்துறதை பற்றி பிரச்சனை நீங்கள் நடத்திக்க, பணத்தை வசூல் பண்ணி மிரட்டி நடத்தாதீங்க, நம்பர் ஒன். ரெண்டாவது, கார் பந்தயம் நடத்தணும் அப்படின்னா அதனால் வரக்கூடிய லாப நஷ்டம் என்ன மக்களுக்கு சொல்லுங்க. கார் பந்தயத்துக்கு போட்டிருக்கக்கூடிய நாற்பது கோடி நாங்கள் சொன்னது தமிழகத்தில் ஸ்டேடியத்தை உருவாக்கியிருக்கலாம், ஏழை குழந்தைகளுக்கு அதை போய் கொடுத்துருக்கலாம், ஊக்குவிச்சிருக்கலாம், இதெல்லாம் பண்ணியிருக்கலாம். அதான் எங்களுடைய கோபம். அதனால் இன்னைக்கு வந்து உதயநிதி ஸ்டாலின் வந்து நான் கார் பந்தயத்தை நடத்த போகிறேன், எஃப் ஃபோர் நடத்த போகிறேன். அதனால் திமுக காரர் சொன்னாங்க, எஃப் ஃபோர் நடத்துறதுனால சென்னையில் இண்டஸ்ட்ரி வரப்போதாம்.
அருமை.
ஏங்க பத்து காரை கொண்டு வந்து டொயிங் டொயிங் டொயிங்னு பத்து சுத்து சுத்துனா எப்படியா இன்ஜின் மேனுஃபேக்சர் ரெனால்ட் இங்கே வருவானா, இல்லை பிஎம்டபிள்யூ வருவானா, இல்லை மெர்சிடஸ் பென்ஸ் வருவானா? எத்தனை நாளைக்கு எங்களை வந்து ஏமாத்தி ஏமாத்துறதுக்கு நீங்கள் ஐடியா பண்ணுறீங்க? அதனால் நீங்களும் பார்ப்பீங்க எஃப் ஃபோர் நடந்த பிறகு இதனால் எந்த பிரயோஜனம் இல்லை, நீங்கள் பார்க்கத்தான் போகிறீங்க.
சார் இந்த
அதனால் இவர்கள் வந்து
தொடர்ந்து நோட்டீஸ் ஆல்ரெடி கொடுத்துட்டாங்க.
சார் அந்த அமைச்சர்கள்
ஆ
துறை ரீதியா சார்
சார் அந்த அமைச்சர்கள் மேலே வழக்கு
ஆ
நாற்பது கோடி கொடுத்துட்டாங்க.
பதிவு அந்த.
ஆனால் அமைச்சர்கள் மீது வழக்கு பதிவு செய்திருப்பதை நாங்கள் தான் வரவேற்றுட்டோமேனா, நல்லது தானே. மறுபடியும் வேகமாக ட்ரையல் பண்ணுங்க, வேகமாக நடவடிக்கை எடுங்க, வேகமாக அவங்களுடைய பதவியெல்லாம் பிடுங்குங்க, வேகமாக ஜெயிலுக்கு அனுப்புங்க. ஏன்னா எவ்வளோ தூரம் மேனிப்புலேட் பண்ணிருக்காங்க அப்படிங்கிறது இதுக்கு முன்னாடி நம்ம பார்த்தோம். அதே நீதிபதி இன்னொரு கேஸில் எழுதியிருக்கார், எப்படி ஒரு டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்டில் உனக்கு மேனிப்புலேட் பண்ணி ரிட்டையர் ஆகிற ஜட்ஜை ரெண்டு நாளில் நானூற்றி முப்பது முப்பது பேஜ் எழுத வச்சிருக்காங்கன்னு. அதனால் எங்களை பொறுத்தவரை பதிமூணு பதினோரு பேர் நினைக்கிறேன் நான், முப்பத்தஞ்சில் பதிமூணு பேர் பதிமூணு பேருக்கு மேலே இன்னைக்கு நீதிமன்றத்தில் வழக்கு இருக்குது. டிஸ்ப்ரொபோர்ஷனேட் அசட் கேஸு எல்லாத்து மேலேயும் ஆரம்பிங்க, ஆக்ஷன் எடுங்க. அதே போல் திமுக வந்தோடனே நான் அதை சுத்தம் பண்ணுறேன் இதை சுத்தம் பண்ணுறேன், நீங்கள் அதிமுக முன்னாள் அமைச்சர்கள் மீது ரைடெல்லாம் பண்ணீங்க, எத்தனை சார்ஜ் ஷீட் போட்டுருங்க கொஞ்சம் அதையும் சொன்னால் நல்லா இருக்குமில்ல. நீங்கள் வந்து இவ்வளோ தூரம் எல்லாம் ஒரு மாதம் ஆக்ஷனில் எடுத்தீங்க, எத்தனை பேர்த்து மேலே சார்ஜ் ஷீட் போட்டிருக்கிறீங்க?
தேர்தல் வாக்குறுதியில வந்து தனி நீதிமன்றம் அமைச்சு நாங்க விசாரணை நடத்துவோம் சொல்லி சொல்லியிருக்காங்க.
கரெக்ட்ண்ணா, நீங்கள் கேட்குறது நியாயம் தான், நியாயமாக கேட்குறீங்க பாருங்க. தனி நீதிமன்றம் அமைச்சு விசாரணை பண்ணல, முன்னாள் அமைச்சர்கள் மீது நடவடிக்கை எடுப்போம் அப்படி இப்படின்னு ஸ்டாலின் அவரு அப்படியே உதறு உதறன்னு உதறினார் எலெக்ஷன் வர்றதுக்கு முன்னாடி. அவரும் ஒன்று பேச்சக்கானா இத்தனை நாள் ஆச்சு. அப்படின்னா எய்தர் நீங்கள் அதிமுககாரங்க தப்பு பண்ணலன்னு சொல்கிறீங்களா அமைச்சர்கள்? இப்போ சார்ஜ் ஷீட் போடாததுக்கான காரணம் என்ன? அது சார்ஜ் ஷீட் ரெண்டு பாவப்பட்ட அதிமுக முன்னாள் அமைச்சர்கள் மேலே போட்டிருக்காங்க, உங்களுக்கே தெரியும். பேர் பேர் சொன்னால் அது உள்ள பாலிடிக்ஸ் ஆகி போயிடும்.
உங்க ஊருக்காரர்
இருக்கிறதுலே அதிமுகவில் யாரும் பிரச்சனை பண்ண மாட்டாங்க, ரெண்டு பேருக்கு மேலே சார்ஜ் ஷீட் போடியா? அதிமுகவில் பெரிய தலைகள் யார் இருக்காங்க, சார்ஜ் ஷீட்டே போடாதையா?
அப்படி எதுக்கு இந்த பம்மாத்து அரசியல் பண்றீங்க தமிழக மக்களை ஏமாத்துவதற்காக?
உங்க ஊர்க்கார மேல சார்ஜ், உங்க ஊர்க்கார மேல சார்ஜ் போட்டு.
ஆனா நம்ம ஊருக்கு நம்ம ஊர்ல வந்துனே அது ஒரு பெரிய பஞ்சாயத்துனே. நம்ம ஊர்ல பாத்தீங்கன்னா அவங்க ரெண்டு பேர்த்துக்கு ஒரு வாக்கிய தகராறு, அது இருபது வருஷமா ஓடிட்டு இருக்கு. அதனால ஒருத்தர் உள்ள இருந்தா ஒருத்தர் வெளியே இருக்கணும்னு அது ஒரு பெரிய பஞ்சாயத்துனா அது. அதனால அதுக்குள்ள நான் போக விரும்பலைங்கன்னா அந்த வாக்கிய பஞ்சாயத்து, இந்த பஞ்சாயத்துல bjp ஜெயிக்கணும்னு ஒரு நம்பிக்கை அடுத்த முறை. நான் சொல்வதுங்கன்னா அவங்க சொன்ன வாக்குறுதி எதுவும் நிறைவேற்றலையே. நாங்க வந்தோம் அப்படின்னா கொடநாடு கேஸ் உடனடியாக என்கொயரி பண்ணி அறுத்து தள்ளிடுவோம். நாங்க எங்க அறுத்தல்னாங்க, அப்படி பண்ணுவோம் இப்படி பண்ணுவோம் நாங்க. அதனால இதுலயே தெரிஞ்சிருச்சு. நான் தொடர்ந்து சொல்வது, இரண்டு திராவிட கட்சிகளும் ஒரே குட்டையில் ஊறிய மட்டைகள். இதை நான் சொல்ல, காமராஜர் ஐயா சொன்னதை இன்னைக்கு நான் எழுபது வருஷம் கழிச்சு சொல்றேன். இருவருக்கும் எந்த விதமான வித்தியாசமும் இல்லை.
சார், ஐசி பொன்மாணிக்க வீடு வீட்டுல இன்னைக்கு சோதனை பண்ணிட்டு இருக்காங்க.
சார் வ-
ஐயா எனக்கு சத்தியமா தெரியாதுங்க ஐயா, எனக்கு இப்ப வரும்போது பார்த்தேன்,
சார் அந்த
சென்னை
நியூஸ்ல பார்த்தேன்.
வக்பா வக்பா வாரிய போர்டு போர்டு
பல்கலைக்கழகத்துல போலி பேராசிரியர்கள் நியமனம் தொடர்ந்து நடைபெற்றே வருகிறது அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு.
அறப்போர் இயக்கம் அதை முன்னாடி எடுத்திருக்கிறாங்க, அதை நான் பா பாராட்டுறேங்கன்னா. tamilnadu முழுவதுமே அவங்க செக் பண்ண ஆரம்பிச்சிருக்கிறாங்க. கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பது எங்களுடைய கோரிக்கை. இதை வந்து தட்டி கழிக்காம யாரெல்லாம் பேராசிரியர்கள் அந்த மாதிரி டபுள் எம்ப்ளாய்மெண்ட்டு இங்கே அங்கே யூஜிசி நாம்ஸு, ஏஐசிடி நாம்ஸு, யாரெல்லாம் அந்த நாம்ஸ் எல்லாம் வயலேட் பண்ணியிருக்காங்களோ கடுமையான நடவடிக்கை எடுக்கணும். அதில் மாற்று கருத்து இல்லை.
சார் வக்பா வாரிய போர்டில் சார் வக்பா வாரிய போர்டில் இந்திய யூனியன் முஸ்லீம் லீக்ல சேர்த்துலின்னு சொல்லிட்டு எம்பி நவாஸ் கனி சொல்லிட்டு நேற்று ட்வீட் போட்டிருக்காரு.
அண்ணா கடைசி கேள்வி எடுத்துக்கலாமா? ஆ, இந்தியன் யூனியன் முஸ்லீம் லீக் என்ன டிஎம்கே சிம்பிள் என்ன ஜெயிச்சாரா?
அவங்கள வந்து
அதான் பிரச்சனை. எதை சிம்பிள் என்ன ஜெயிச்சாருன்னு?
லேடி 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 சின்னத்தில் லேடி சின்னத்தில் இல்ல,
டிஎம்கே கோட்டால ரெண்டு பேர் போயிட்டாங்க. அவர் ஓன் ஓன் சிம்பிள் தானே.
இல்ல இல்ல own symbol, own symbol.
own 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 symbol.
ஏன்னா DMK காரங்க ரெண்டு பேர் போயிட்டாங்க, வேற எல்லாம் போயிருக்கிறாங்க. ஒரு மாநிலத்தில் எத்தனை பேர்த்துக்கு நான் ரெப்ரசன்டேஷன் கொடுப்பாங்க? அந்த மாநிலத்தினுடைய எம்பி எத்தனை பேர் இருக்கிறாங்களோ டிஎம்கே கொடுத்துருக்குறாங்க, வேற வேற கட்சி கொடுத்துருக்காங்க. அதையும் நம்ம புரிஞ்சுக்கணும். எல்லா ஒரு ஒரு தனி கட்சிக்கும் அப்படியே கொடுத்தாங்கன்னா நீங்கள் ஐம்பது பேர் வச்சு மீட்டிங் நடத்தினா என்ன கன்சென்சஸ்னா வரும்? அதனால் மத்திய அரசை பொறுத்தவரை யாரையும் ஒதுக்குவதற்கான வாய்ப்பில்லை. இன்னொன்று புரிஞ்சுக்கணும், இல்லை ஹவுஸ் பிஸ்னஸ் ரூல்ஸ். இதை முடிவெடுக்கிறதே ஒரு குழு எம்பி தான். இதை யாரும் நாம நான் நீங்கள் நான் எடுக்க போறதில்லை. எம்பிக்கள் குழு அவங்க முடிவெடுக்கிறாங்க. ஒரு ஒரு கட்சியினுடைய ஸ்ட்ரென்த்தை பொறுத்து வாய்ப்பு கொடுக்குறாங்க. அதனால கூட்டணியில் திமுக இருக்கிறாங்கல்ல, பிரச்சனை அவங்ககிட்ட சொல்லிட்டு அவங்க போய் செஞ்சுட்டு வரட்டுமே. ஏங்கண்ணே?